நித்திலவல்லி இரண்டாம் பாகம். சிறைக்கோட்டம். அத்தியாயம் இரண்டு. மாவலி முத்தரையர். நன்றாக மழித்து முண்டனம் ஒன்று செய்து மின்னும் தலையும் நீண்டு தொங்கும் காதுகளும் கண்களின் கீழேயும் நடு நெற்றியிலும் கோரமாக தழும்பேறிய கருமையுமாக மாவலி முத்தரையர் எழுந்து நின்றார். ஒரு குருவுக்குரிய சாந்தமோ அமைதியோ அவர் கண்களில் இல்லை. நெற்றியிலும் கண்களின் அடியிலேயும் இருந்த கருப்பு தழும்புகள் வேறு மேலும் அந்த முகத்தை கொடூரமாக காண்பித்தன. பார்த்த மாத்திரத்திலேயே ஒரு கபட சந்நியாசிக்கு முன் நிற்கிறோம் என்று உணர வைத்து விடும் அளவுக்கு அவர் தோற்றமும் அவர் மேற்கொண்டிருந்த புனிதமான கோலமும் முரண்பட்டன. அவர் பேசலானார். கலியா, இந்த மந்திராலோசனை கூட்டத்தில் ஏற்கனவே உன்னுடைய பூத பயங்கர படையினர் மூலம் நீ தெரிந்து கொண்டிருப்பதை விட அதிகமான செய்திகளை நான் கூற முடியும் என்று நினைக்கிறேன். தென் பாண்டி நாட்டு நெற்கழனிகளில் நெல்லும் கொற்கை துறை சிலாபங்களில் இரண்டு முத்துகளும் பொதியமலையில் சந்தனமும் தேக்கும் அகிலும் விளைகின்ற மகிழ்ச்சியில் என்றோ கைப்பற்றிய இந்த பாண்டிய நாட்டை கவலையில்லாமல் ஆண்டு கொண்டிருக்கலாம் என்று நீயும் நானும் நினைத்து கொண்டிருக்கிறோம். தம்மை சுற்றி உள்நாட்டிலேயே உருவாகி கொண்டிருக்கும் அபாயங்களையும் பகைகளையும் நீ எந்த அளவு உணர்ந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் இதை மிக நன்றாக உணர்ந்திருக்கிறேன். அடிகள் உணர்ந்தால் நானே உணர்ந்தது போல்தான். பாண்டியர்கள் கலகம் செய்து ஆகப் போவது என்ன? நாம் தான் அந்த பழம் பெரும் அரச மரபை மறுபடியும் தலையெடுக்க முடியாதபடி பூண்டோடு அழித்து விட்டோமே. வம்சமே இல்லாமற் போய் விட்ட ஒரு குலம் மறுபடி வாகை சூட முடியுமா? கலியா, பலமுறை நீ என்னிடம் இப்படியே கூறி வருகிறாய். உன் நினைப்பு தவறானது. மேலாக தெரியும் அடி மரத்தின் வாட்டத்தை கொண்டு கீழே வேர்கள் எல்லாமே வாடி விட்டன என்பதாக நீ அனுமானம் செய்வதை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன். பாண்டிய அரச மரபுக்கு இன்னும் வேர்கள் இருக்கின்றன என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். எதை கொண்டு தாங்கள் அப்படி நம்புகிறீர்கள்? மிக பெரிய ஆலமரங்கள் எளிதாக அழிவதில்லை. அழித்து பல ஆண்டுகள் கடந்து விட்டனவே. விழுதுகளில் சிலவற்றை அழித்து விட்டு மூல விருட்சமே பட்டு போய் விட்டதாக நீ நினைக்கிறாய். மூலவிருட்சம் எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது என்பதுதான் எனக்கும் தெரியவில்லை. ஆனால் இருக்கிறது என்பதை மட்டும் நம்புகிறேன். அந்த மூல விருட்சத்துக்கு பெயர் என்ன தெரியுமா?
தெரியாது. அதையும் தாங்கள்தான் கூறியருள வேண்டும் அடிகளே. வைகை வள நாட்டு நடுவூர் நன்மை தருவார் குலத்து தென்பாண்டிய மதுராபதி வித்தகன். அவன் உயிரோடு இருக்கும் வரை பாண்டிய குலம் அழிந்திருக்கும் என்பதை நான் நம்ப மாட்டேன். பாண்டிய குலம் அழிந்திருந்தால் அந்த கிழச்சிங்கம் இதற்குள் வெளிப்பட்டு வந்து காவியுடை தரித்து துறவியாகி இருக்கும். அந்த கிழச்சிங்கம் இன்னும் மறைந்திருப்பதே பாண்டிய மரபின் வேர் இன்னும் இருக்கிறது என்பதற்கு அடையாளம். ஊக்கமுடையவன் ஒடுங்கியிருப்பதும் மறைந்திருப்பதும் பயத்தினால் அல்ல. இயலாதவர்கள் ஒடுங்குவது கையாலாகாமை, இயன்றவர்கள் ஒடுங்குவது தங்களை மேலும் வலிமைப்படுத்திக் கொள்வதற்காகவே. இருக்கட்டும். ஆனால் ஒரு துறவி தனியாகத்தான் மட்டுமே முயன்று அழிந்து போன பேரரசு ஒன்றை மீண்டும் எப்படி உருவாக்க முடியும்? துறவியா? யார் துறவி? நான் உயிரோடு இருக்கிற வரை அந்த மதுராபதி துறவியாக இருக்க முடியாது. அவன் உயிரோடு இருக்கிற வரை நானும் முழு துறவியாக இருக்க முடியாது. துறவிகள் விருப்பு வெறுப்பற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அவன் உயிரோடு இருக்கிற வரை எனக்கும், நான் உயிரோடு இருக்கிற வரை அவனுக்கும் வெறுப்பதற்கும் பகைப்பதற்கும் நிறைய விஷயங்கள் உண்டு. நீங்கள் கூறுவது எனக்கு புரியவில்லை அடிகளே. புரிவது சற்றே சிரமமானதுதான். களப்பிரர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையிலுள்ள இந்த பழம் பகையில் இரண்டு அறிவு வீரர்களின் தனிப்பகையும் குரோதமும் பொறாமையும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. காலம் வரும்போது அது உனக்கு தெரியும். இந்த இரண்டு அறிவாளிகள் ஒருவரை மற்றொருவர் எப்படி பழி தீர்த்து கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்தே அந்த மற்றொரு பகையின் முடிவும் இருக்கும். இதை கூறும்போது மாவலி முத்தரையரின் அந்த கண்கள் கோவைப்பழம் போல சிவந்துவிட்டன. அவருடைய சரீரமே தீப்பற்றி எரிவது போல் கனன்று புழுங்கியது. நெருப்பாய் கொதிக்கிற பகைமையும் குரோதமுமே வந்து எதிரே வடிவு கொண்டு நிற்பது போல் அப்போது களப்பிர கலிய மன்னனின் முன்னிலையில் தோன்றினார் மாவலி முத்தரையர். அவருடைய முன்னிலையில் அப்போது நடுவூர் நன்மை தருவார் குலத்து மதுராபதி வித்தகர் எதிர்பட்டால் தாவி பாய்ந்து கழுத்தை நெரித்து கொன்று விடுவார் போன்று மாவலியார் அவ்வளவு கோபமாயிருந்தார். அந்த அரசவையில் அப்போது மாவலி முத்தரையரை எதிர்த்து பேசவோ வாதம் செய்யவோ துணிந்தவர்கள் யாருமில்லை. அவர் போர்த்தி கொண்டிருந்த துறவு கோல உடை கூட அந்த வேளையில் உடையாக தோன்றாமல் அவரது சரீரமே கோபத்தால் கனல் பற்றி கொழுந்து விட்டு எரிவது போல் தோற்றமளித்தது. மதுராபதி வித்தகர் மேல் உள்ள ஆராச்சினத்தை துறவு நிலைக்கு பின்னும் விட முடியாத அளவிற்கு அது ஆழமானது என்பதை மாவலி முத்தரையரின் முகத்திலிருந்து அறிய முடிந்தது. அறிவு பகை துறவியானாலும் நீங்காது போலிருக்கிறது. அதே சமயத்தில் மதுராபதி வித்தகர் பற்றி மாவலி முத்தரையர் கூறிய சினம் மிக்க வார்த்தைகளின் ஊடே கூட உன்னளவு நான் உயர முடியாத படி நீ இணையற்ற உயரத்துக்கு அறிவிலும் சாதுரியத்திலும் வளர்ந்து நிற்கிறாயே என்று மதுராபதி வித்தகரை நோக்கி பெறாமைப்படும் தொனியே புலப்பட்டது. மதுராபதி வித்தகரின் மேல் முதலில் மதிப்பு ஏற்பட்டு அந்த மதிப்பே நாளடைவில் ஆற்றாமையாகவும் கோபமாகவும் பொறாமையாகவும் மாறி உருவெடுத்திருக்க வேண்டும் என்று தெரிந்தது. மாவலி முத்தரையர் முதலில் இயலாமையாலும் அதன் பின்பு சினத்தினாலுமே கனன்றார் என்பதையும் அனுமானிக்க முடிந்தது. தன் பகையை அரசியற் பெரும் பகையாக மாற்றவும் அவரால் இயன்றது. மொட்டை தலை, முத்து குளிக்கும் இடம்.